Hi friends, welcome back to our channel. நம்மளோட ஷாப் நேம் தெரியும் உங்களுக்கு, lucky boutique தான். நம்ம lucky boutique எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. இன்னைக்கு நம்ம ஆஃபரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு லேங்காஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் திருப்பி கேட்டுகிட்டே இருந்த அதே லேங்கா தான் உங்களுக்கு போட போகிறேன். ஆனால் இப்போ ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய லேங்கா இன்னைக்கு உங்களுக்காக செமி ஸ்டிச்சில் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பராக வேர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான குவாலிட்டியில் நெட்டில் பிரைடல் லேங்கா தான் கொண்டு வந்திருக்கேன். வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நீங்கள் ரெண்டு லேங்கா யாருக்காவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷிப்பிங்கை நான் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். மிஸ் பண்ணிடவே வேண்டாம். வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி பிரைடல் லேங்கா எங்கேயுமே உங்களால் கிடைக்காது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக சாரி ஒவ்வொரு லேங்காவும் பார்த்தலாம். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே ஜிபே நம்பரும் கொடுத்துருக்கேன். லேங்கா பொறுத்தவரை என்ன லேங்கா வேணுமோ என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எந்த நம்பரையும் கான்டாக்ட் பண்ணாதீங்க. ஜிபே நம்பரையும் கான்டாக்ட் பண்ணாதீங்க. ஜிபே நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி அது வந்து பணம் போடுறதுக்கு மட்டும்தான். ஒன்லி இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தான் நீங்கள் கால் பண்ணாலும் சரி, மேக்ஸிமம் கால் பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளை கொடுத்துருவேன். இப்போ வாங்க வீடியோவில் போய் நம்ம ஒவ்வொரு லேங்காவும் பார்த்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு லேங்கா பாருங்கள், ஒரு சூப்பரான லேங்கா, எல்லோ கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம்ம க்யூட்டான ஒரு லேங்கா, நல்ல ஒரு கிராண்டான லேங்கான்னு சொல்லலாம். இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ அந்த ரேட்டுக்கு தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால மிஸ் பண்ணிட வேண்டாம். இதோட ஷாலு வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். பாக்கி எல்லாமே லேங்கா மட்டும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்றேன். ஏன்னா ஷால் நிறைய பேர் கேட்பீங்க, ஷால் ப்ளவுஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு. காமிச்சிடறேன் பாருங்க. நல்ல எல்லாமே நான் கிராண்டாக தான் கொடுப்போமா. ஆல்ரெடி இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ், உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ ஒரு லைனிங்கோட இந்த ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இதுதான் உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ். இது பேக் சைடு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்துடும். வித் லைனிங்கோட இந்த ப்ளவுஸ் வந்துடும். ஷால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிராண்டட் கிராண்ட் ஷாலே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இங்கே பாருங்க, ஷால் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதோட மொத்த ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய ரேட்டு. இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நைன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ ஒன் பை ஒன்னா என்னென்ன கலர் அவைலபிள் இருக்கோ அந்த கலர் உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போறேன். வாங்க, இப்போ அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர் தான் அவைலபிள் இருக்கு. இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு பெரிய பார்டர்ல ஃபுல்லாமே புட்டா போட்டு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர் கிரீன் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சின்ன சின்ன புட்டா போட்டு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டா இருக்கு. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸுமே ஷாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டா தான் இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர். ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு மெரூன் கலருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இதை வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு ப்ளூ கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சூப்பரான ஒரு கலரு. இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போறோம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பியூர் ரெட்டு, சில்லி ரெட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த ரெட் கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிடைக்காது. நிறைய பேர் இந்த ரெட் கலருக்காக தேடிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்காக வந்துருச்சு, பிரைடல் லேங்கா வந்துருச்சு, வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. வாங்க அடுத்த கலர் பார்த்தலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒயிட் கலர் தான் பார்க்க போறோம். ஸோ ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டே இருந்தீங்க. ஆனால் ஒயிட் என்கிட்ட வந்து அப்போ ஸ்டாக் வரவே இல்லை. இப்போ உங்களுக்காக ஒயிட் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன், ஃபுல்லாமே உங்களுக்கு ஹெவி ஒர்க் அவுட் இருக்கிறனால கண்டிப்பாக இந்த ஒயிட்ல வந்து நீங்க வேர் பண்றப்போ வேற லெவலில் இருக்கும். டிசைன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான லேங்கா வேணும்னாலும் இது கண்டிப்பா நீங்க மார்க்கெட்ல போனீங்கன்னா எப்படி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் நீங்க எடுக்க வேண்டிய ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம். ஆனால் நம்ம லக்கி பொட்டிக்கு பொறுத்தவரை வெறும் தௌசண்ட் சாரி பாருங்க, அது கூட ரேட் வர மாட்டேங்குது. வெறும் நைன் நைன்டி ஃபைவ் இந்த மாதிரி கிராண்டான லேங்கா வித் உங்களுக்கு கேன் கேனோடையும் கையில கொடுத்துட்றோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, வித் can கேனோடய இருக்குது. சும்மா சாதாரண இது கிடையாது. கேன் கேனோடய உங்களுக்கு இந்த ரேட் தான் உங்களுக்கு கொடுக்குறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இப்போ அடுத்த லேங்கா பார்க்க போறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு blue colour, sky blue colour. Mostly இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ உங்களுக்கு ஆஃபர்ல வந்திருக்கு. அதனால இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு வெறும் முந்நூற்றி சாரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் கொடுக்குறேன். அருமையான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க. ரெண்டு லேங்கா எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் முதற்கொண்டு உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணிடுறேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, பிளாக் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு க்யூட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். பிளாக்கை பொறுத்தவரை லேங்கால மேக்ஸிமம் வரவே வராது. உங்களுக்காக மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கேன். பிளாக் கலர் சொல்ல வேண்டியதே இல்லை. யார் பார்த்தாலும் டக்குன்னு புக் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு கலர்னே சொல்லலாம். அது லேங்காக்கு சூப்பராகவே இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு மெரூன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலரு, க்யூட்டான கலரு. மேக்ஸிமம் எல்லா கலருக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு கலர்னா இது மெரூன் தான் சொல்லணும். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. ஸோ இன்னைக்கு எல்லா கலரும் உங்களுக்காக காமிச்சிட்டேன். இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்காக பொறுத்தவரை. ரெண்டு லேங்கா எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக நாளை காலையில் வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பையாஸ்.